தெரியலண்ணா இருக்கானா அங்க?
மாலையில் நாக்கு பாரு.
போடு.
மாலி லாக்கடா, வாடா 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 வாடா. மச்சான் எப்படிடா மச்சான்?
வேற லெவல் மாப்பிள்ள நீ.
ம் ம் ம்.
இவங்களுக்கெல்லாம் உன்னோட வேல்யூ என்னன்னு தெரிய மாட்டேங்குது மாப்பிள்ள.
இத்தனை நாள் எங்க ப்ரோ எங்க ப்ரோ இருந்த இத்தனை நாளா?
முடிச்சுட்டா மட்டும் என்ன? யாரா அது எம் ஃபோர் தூக்கி பண்ணுவான் கேட்கல.
வா, அவ்வளோதான், யாருமே இல்லை. எம் ஃபோர் யாருக்கு வேணும்?
மார்க் ஐயே
குடியா.
கீழே போட்டுக்கிறேன் பாரு.
ஓ ஏய், நம்ம நாளே பேர் தான் இருக்கிறதுப்பா.
பாத்தியா கமல?
எம் ஃபோர் எங்க?
அங்கேயே போட்டேன்.
ஏய், எம் ஃபோர் மார்க் பண்ணுங்க. ஐயோ,
சிட்டிக்கு போதை தெளியுது. செந்தில் ப்ரோ ஏமா
இதோ
I got supplies.
சிட்டிக்கு கொஞ்சம் கொஞ்சமா போதை தெளியுது.
யாரு ப்ரோ அந்த சிட்டி?
Is me Thirumurugan.
இஸ்மி, அது இஸ்மி ப்ரோ, வேற மாதிரி ப்ரோ. நீ
கிஸ்மினா மாதிரி இருந்துச்சு எனக்கு.
ஏ
யார் யா நீ? ஆ? யார் யா நீ? இத்தனை நாள் எங்கேயா இருந்த?
இல்லை ஸ்மீனது எனக்கு திடீர்னு என்னடா இவன் கிஸ்மிங்கிறானே, எதுக்குடா கிஸ்மி?
ஓரமா நின்னு
கிசு கிசு எதாவது அடிக்கணுமோன்னு யோசிச்சேன்.
ஆ என்னடா திடீர்னு கிஸ்மிங்கிறானே, எனக்கு புரியல.
பாரு. இந்த மாதிரி காமெடியெல்லாம் நான் பண்ணது,
ம்
இந்த மாதிரி காமெடியெல்லாம் நான் பண்ணது
ரொம்ப ஓட்டாத ப்ரோ பாவத்தை.
Kiss me
அப்படின்ற மனுஷன் பாரு.
close close eyes.
கிஸ்மி கிஸ்மி வா, கிஸ்மி போலாம்.
தப்புலாம்.
ஆனா செந்தில் ப்ரோ வசந்த் இருந்தாருன்னா வசந்த் இருந்தானா நந்து ப்ரோ ஓட்டி தள்ளியிருப்பான்.
ம் ம் ஆமாம், உண்மையாலுமே மிஸ் பண்ணி ரொம்ப ஃபீல் பண்ணுறது நான் தான் பழகினதுலையே.
மணிங்களாம் எப்படி?
ம் எனக்கு வருத்தம்ப்பா.
சரி வாங்க போகலாம், போயிட்டு இருக்கலாம்.
கீழே இறங்கலாம்.
இப்போ கடைசி மேட்ச்னு சொன்னா எல் எல் எல்லாருமே ரெண்டு ரீகால் கார்டு எடுத்துருக்கீங்க.
யாஸ்னா
செந்தில் ப்ரோ அங்கே ஒரு ட்ராப் இறங்குது. கார் இருக்கு ப்ரோ.
Drop இறங்கலை.
Marked a location.
இந்த ஆள் இருக்கான் ப்ரோ. ஈவெண்ட்ல ஆளு செந்தில் ப்ரோ.
போகலாம். தார்ப்பா
கார்பெட் போட்டு
யார் போய்
இருக்குமே.
வாங்க, கார்பெட் போட்டு. ஒரே ஒருத்தன், ரெண்டு பீஸ், ரெண்டு பீஸ்.
கமல் எங்கேயா இருக்கிறா?
எங்க ப்ரோ மார்க் ப்ரோ? எந்த event bro?
Watch out!
அங்க இருக்கானா ப்ரோ?
ரெண்டு பேரா மூணு பேரா தெரியல.
என்ன ஜீப் எடுத்து ரெடி ஆகுறாவா?
Marked a location.
Jeep எடுத்து வாங்க.
ஒய் மூணு பேர்
மூணு பேர் நாற்பது பேர் இருந்தா கூட வா போலாம் வா.
போலாமா போலாமான்னு முக்காம்
வரீங்களா எப்படி?
கமலை வந்துட்டே இருக்கேன் இரு.
இங்கேயே தானே
கமலு போலாம். முப்பது பேர் இருந்தா கூட போலாம். ஒரே நல்ல சாப்பிடு.
ஒரு நாக்கு.
Help!
நம்ம நாலு பேர் பின்னாடி போயிடுச்சானா
ஏ ஒரு நாக்கியா, ஒரு நாக்கியா அங்கேயோ ஒரு நாக்கு, ஒரு நாக்கு, ஒரு நாக்கு கொடு.
இரியா இரியா பயப்படாத இரியா பின்னாடி வந்துட்டாச்சு.
நாக்கு வச்ச ரஷ் பண்ணுங்க நீங்க ரெண்டு பேர்ட்டு, ரெண்டு பேரும் போய் ரஷ் பண்ணுங்க ப்ரோ. வர மாதிரி இன்னொரு நாக்கு வச்சார் பாரு அவரு.
முடிஞ்சா ஒண்ணு
ம் இன்னொரு நாக்கு போய் போ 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 செந்தில் ப்ரோ, செந்தில் ப்ரோ போ.
Thank you.
அவர் பேக்கப் கொடுக்குறாரு போ.
ம்
மச்சான் உள்ள போயிடா மச்சான்.
மார்க் வைய.
மச்சான் நாக்காயே உள்ள வந்துட்டான் மச்சான்.
போடு ரெண்டு நாக்கு போடு.
நாக்காயே உள்ள வந்துட்டான். இது ஒரு நா இது ஒரு பாட்டு வருது பாருங்க.
Watch out!
இது ஒரு பாட்டு வருது பாரு. நான் தான் பேரன் தெரியல உனக்கு.
ப்ரோ. உள்ள உள்ள உள்ள
உள்ள உள்ள ஏய் அவன் அவ்வளோ அடி அடிச்சு
ப்ரோ போர்ட்டல் போட்டு போயிட்டான். கை வைக்கிறீங்களா? செந்தில் ப்ரோ போர்ட்டல் போட்டு போயிட்டான்.
ப்ரோ. அவ்வளோ அவ்வளோ அடி அடிச்சு எப்படி ப்ரோ அவன் சாவல? வெட்டுப்புள்ளி ப்ரோ.
நான் அடிச்சேன், அவனும் சாகல. அப்பயே சாகல.
எனக்கு
Level three vest, level three helmet நினைக்கிறேன்.
வந்துட்டான்
வரான் ப்ரோ, வரான் bro.
Thank you.
வந்துட்டான்.
ப்ரோ நான் கை வைக்கிறேன் ப்ரோ.
அமுச்சு யார் அது? யார் அது?
Awesome.
எனக்கு வெளியே ரெண்டு நாக்கு வச்சது இன்னும் கில்லு வரல.
எங்க ஓட்டிட்டான் அவன்? எங்க ஓட்டிட்டான்?
கொஞ்சம் பாருங்க என்னன்னு.
பாருங்க
Marked a location.
Kamal bro எங்க காணா? ரீகால்
மொத்தம் மூணு நாக்கு வச்சேன். மூணு நாக்குமே இன்னும் வரல.
நான் ஒண்ணு வச்சேன்.
வந்துச்சு பாரு இப்போ.
ம் இன்னும் இன்னும்
ரீகால் ஓட்டிட்டானா என்ன செந்தில் ப்ரோ? அங்க இல்லையா ஆளு?
அவனை ஆளை காணோம் ப்ரோ.
ஆளை எஸ்கேப்பு.
ரீகாலுக்கு தான் ஓடி இருக்கான்.
ஏய் மேலே கீ இது இது கட்டுதுடா. மேலே இருக்கிறான்டா, மேலே இருக்கிறான்டா,
எதுக்கு மேலே மச்சான்?
எதுக்கு மேல இருக்கான்? மார்க் வச்சு விடு. மேல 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 என்ன
இது மேலே இருக்கிறான்டா.
மார்க் வை.
ப்ரோ அவன் நாக் நாக்கானவனா இருப்பான் ப்ரோ.
நேடு யாரு?
நான் தான் நான் தான் நான் தான்
எங்கடா இருக்கான்?
மேலே இருக்கிறான் மச்சான்.
எது மேலடா இருக்கான்? இந்த பக்கம் வண்டி வந்துருச்சு
ஐயோ என் பக்கத்துல வண்டி
வந்து
ப்ரோ. ப்ரோ எம்எஸ் ப்ரோ, நான் ப்ரோ விளங்காத எம்எஸ். சை ப்ரோ ஒரு பைக் வேறு வந்துருக்கும். அவன் இந்த ரீகால் ஆகி வரானுங்க ப்ரோ. பார்த்து செருப்பு மயிரத்து ப்ரோ. அறுபத்தெட்டு எம்எஸ் இருக்குது
மார்க் வை, எங்க இருக்கான்னு?
என்கிட்ட.
நான் உன்கிட்ட தான் இருக்கேன். ஏறானா என்ன திரும்பி அவன்?
தெரியல.
ஒரே நிமிஷம், அவன் மூமெண்ட்டே கொடுக்க மாட்டேங்கிறான், என்னன்னு தெரியல. நந்தா ப்ரோ என்னத்தான் பண்ணுகிற? அந்த சைட்ல எதனா ரொட்டேட் பண்ணு. ரெண்டு லைஃப் வச்சுனுக்கிறல்ல, போ. ஏய் ஏய் மேல இருக்கா, மேல இருக்கா சொல்லுங்க ப்ரோ. இதுக்கு மேல
Watch out!
இங்க இருக்கா.
Watch out!
இங்க ஒரு நாக்கு
வைப்பு ஸ்குவாடு முடிஞ்சது.
முடிச்சிடா. ஓகே
எப்படி மறுபடியும் இவ்வளோ லூட் எடுத்துகிட்டு வர்றானுங்க?
Awesome.
எங்கேருந்து வர்றானுங்க இவனுங்க?
இது இது வேற ஸ்குவாடு.
ப்ரோ. இவனுங்க வேற ஸ்குவாடு ப்ரோ.
பண்ணுங்களா?
ஏ கமலை, ஆனால் கொஞ்ச நேரத்தில் ஏஎம்ஆரை பிடிங்கிட்டு போயிருப்பாங்க கமலை.
ரெண்டுத்துலேயே தான் இருப்போம் நாங்கடா.
நான் கொஞ்ச நேரத்துல நந்து ப்ரோ தூக்கிட்டு போயிடுவான்னு நினைச்சேன்
ம் கீக்குதுடா, கீக்குதுடா,
எதிரா
கீ
கீயை வச்சு என்ன மாப்பிள்ள பண்ணுறது? வேஸ்ட்.
எத்தனை எத்தனை பேர் வந்தானுங்க? ரெண்டே பேர் தான் இருக்கு.
ம்
ப்ரோ. மூணு பேர் வந்தானுங்க மொத்தம்.
கார் ரெண்டு கில்லு.
சரி வா போகலாம், அடுத்த இடத்துக்கு போகலாம் வா. இங்கே ஒன்றும் வேலை இல்லை.
ம் போகிறோம். இந்த கேம் முடிச்சுட்டு தூங்குறேன்.
இந்த இதை லாஸ்ட் கேம்னு சொல்லிட்டேன்.
மணி ஒன்று ஆயிடுச்சு.
ம் சரி ஓகே.
வீட்டில் இருந்து வீட்டுக்கு போகிறேன்.
நான் அப்போயே தூங்கலான்னே.
செருப்பை கட்ட
இந்த நந்தகுமார் இருக்கான் பார்த்தியா, இவன் தான் மாப்பிள்ள மாப்பிள்ள ஒரே ஒரு கேம் மாப்பிள்ள, லாஸ்ட்டு கேம் மாப்பிள்ள, சண்டேயில் கூட உனக்கு என்ன மாப்பிள்ள வேலை இருக்குது அப்படின்னு
செருப்பு பிஞ்சு போயிடும் வந்தானா. செருப்பு பிஞ்சு போயிடும்
நாளைக்கு வேலை இல்லை, காலையில்
போட்டு உயிரை எடுக்கிறான்.
மாப்பிள்ள.
காலையில் வேலை இல்லை, போகலாம்.
என்ன பண்ணுறதுன்னு எனக்கே புரியல. சரி அவனும் டெய்லி விளையாடுறது இல்லையா, நைட்டு என்றைக்கா ஒரு நாளைக்கு தானே வரான், சரி போ அப்படின்ட்டு போட்டேன்.
சிஸ்டர் ஃபோன் வாங்கி சிஸ்டர் சிஸ்டர் நான் பண்ணது இல்லை, நான் தான் நான் பர்சனலாகவே சொல்லிடுறேன்.
இல்லாட்டி நான் பாட்டுக்கு கிளம்பியிருப்பேன். நான் போதுன்ட்டேன் அப்பயே, மேட்சை முடிச்சுட்டு போகலாம் மாப்பிள்ளன்ட்டேன் அப்பயே.
நான் பர்சனலாகவே சொல்லிடுறேன்டாப்பா. தங்கச்சிக்கிட்ட நான் ஃபோன் பண்ணிட்டேன். நான் கேட்டேன் பர்ச பர்சனலாகவே ஃபோன் பண்ணி கேட்குறேன்டாப்பா நான்.
ஏ வா,
அதான்
இங்க மேட்டுக்கு இருப்பாரு எடுப்போம்.
குடிகார நாய் வேற.
இங்க மேட்டுக்கு இருப்பாரு எடுப்போம்.
பேசுதல் குடிச்சிட்டு வேற ரொம்ப தகராறு
யோ மேட் ஏரியா.
வேண்டாம் கமலே, நீ வா கமலே, அப்பாட்ஸ்
குடிச்சிட்டு வேற ரொம்ப தகராறு பண்றாங்க.
யோ
வா.
ஓ கடவுளே கடவுளே. மேட் எடுத்து பேக் உள்ள வேணா இவரு மேட் எடுத்துன்னு போயினுக்கிறாரு அவர் பாட்டுக்கு.
அவன் தான் போதையில் இருக்கான்னு தெரியுமா இல்லையா?
வா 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 போலாம் வா.
அவன்கிட்ட
அதுக்கு தானே சித்தின்னு பேர் வச்சிருக்கேன்.
கிஸ்மி.
மேட் ஏரியா மேட் ஏரியானா
செத்துட்டா செத்துரும் ப்ரோ. இங்க கார் குச்சிருக்கு செந்தில் ப்ரோ.
Marked a location.
இங்க கார் ப்ரோ, கார் குச்சிருக்கு என்னன்னு
ஏ ரீகால் ஈவெண்ட் வந்துடு கமலே. ரீகால் ஈவெண்ட்ல இல்லையே, இங்கே இல்லையே ப்ரோ, எல்லாம் முடிஞ்சிருச்சு, பஞ்சாயத்து முடிஞ்சிருச்சு.
கார்
இங்க ரெண்டு காரை போட்டு இருக்கு.
இங்கே பாரு, ப்ரோ போடு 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 போடு
இங்க கார்
முன்னாடி வேற ப்ரோ.
போடு ப்ரோ, போடு போடு போடு. ஒன்னா நம்பர் டிபிஎஸ் அவன் அசிஸ்ட் தாயா ஏறுது. வெட்டுப்படி ப்ரோ, நமக்கு தான் செகண்ட் லைஃப் இருக்குல்ல.
எனக்கு முடிஞ்சே ப்ரோ.
என்ன முடிஞ்சுது
கீழே வா ப்ரோ.
நோடி ஸ்குவாட் வைப்பு
ஸ்குவாடு வைப்பு இல்லை.
கை வச்சா நல்லா இருக்கும்.
வச்சிருவா.
ஸ்மோக் போட்டு தூக்க, ஸ்மோக் போட்டு தூக்க மாப்பிள, ஸ்மோக் போடு. ஃப்ளைட் வந்துக்கிட்டு இருக்குது, அவனுங்களுக்கு ரீகால் இருக்குமோ என்னமோ
ஆமா
Thank you.
தெரியல. ஃப்ளைட் ஒன்று போகுது.
டிபிஎஸ் கிட்ட கிட்ட எல்லாம் மாட்டி எல்லாம் வந்துட்டு இருக்குமா.
பக்கி பக்கி நான் அப்படியே விட்டேன் அவன் டேசியா மேலே. அவன் டேசியாவுக்கு மேலே நிற்கும் பாரு பக்கி.
ஏன் ப்ரோ சுட் சுட்டுக்கிட்டு இருக்கேன், நீ மணி விட்டுக்கிட்டு இருக்காங்க
வெட்டுப்படி ப்ரோ, ரெண்டில் ஒன்று. நமக்கெல்லாம் செகண்ட் லைஃப் இருக்குது, ஒரே லைஃப்னா கூட யோசிக்கலாம்.
ப்ரோ. செகண்ட் லைஃப்ல முடிஞ்சுப்பா.
இறங்குறான் இறங்குறான்.
அவன் நான் தான் அவன் இறங்கினவன்.
சரிங்களா?
நீ வேற பயமுறுத்தாத ப்ரோ.
நானு எனக்கு ஸ்குவாட் வைப் போடு.
நந்தா
இது ஸ்குவாட் வைப்பு. நாலு பேரை பார்த்துட்டாங்க.
ஏ பயமாக இருக்குப்பா, சுடாதீங்கப்பா.
எங்க ப்ரோ அடிக்கிற சொல்லிட்டு அடி ப்ரோ.
இல்ல இல்ல சும்மா சும்மா.
அப்பாட் சேரு.
கார் வேணும் இப்போ நம்மளுக்கு.
மிராடோ நிற்கிது பாரியா.
இந்த இருக்குல்ல மிராடா.
Marked a vehicle. Marked a vehicle.
வா ஏறு.
அப்பாட்ஸுக்கு மேலே போ கமலு. ஏ பாரு, இதில் போட்டில் இருந்து எவனா குதிக்கிறானா பாரு.
நந்து ப்ரோ கூட கூப்பிடு ப்ரோ.
போட் ஏ இங்கே பாரு, இங்கே வண்டி வருது பாரு கமலை. ஒரு கூப்பன் வந்து போய்கிட்டு இருக்கு பாரு.
Watch out!
யாரையா அது?
எங்க
யாரையா வண்டி ஓட்டுறவன்?
நந்து ப்ரோ நந்து ப்ரோ நந்து ப்ரோ
யோ கூப்பு பின்னாடி போய்கிட்டு இருக்க கமலை.
Watch out!
என்ன கமலே, மார்க்கை கூட பார்க்காம போய்கிட்டு இருக்கிற நீங்கள்.
நீ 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 மார்க் இப்பதான் இப்பதான்
அடி ப்ரோ. நந்து ப்ரோ அடி ப்ரோ.
ஆடா போ கமலை.
வைக்கிற மார்க்.
இங்கே இங்கே ரைட்டில் பாரு, மார்க்கு தெரியுது பாரு. இன்னும் வச்சது அப்படியே இருக்குது.
Their vehicle is smoking!
அப்படியே நிறுத்து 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 நிறுத்து. வண்டி ரொட்டேஷன் ஆயிடுச்சு, நிறுத்து. அவ்வளோதான், வண்டி வெடிச்சு போச்சு. போ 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 போ,
உன்னை போய் ஓட்ட கூட சொன்னேன் பாரு ப்ரோ. செந்தில் ப்ரோ நந்து ப்ரோ.
ஏய் எம்எஸ் தூக்குதியா?
நிறுத்து.
எம்எஸ் தூக்குதியா?
வா வா, வண்டிக்கு வா, வண்டிக்கு வா, வண்டிக்கு வா, வண்டிக்கு வா, வண்டிக்கு வா.
காலி பண்ணு. நான் ஒண்ணு
எல்லாமே தூக்கும் ப்ரோ.
எனிமி வரும்போது தான் உனக்கு எம்எஸ் ரீகால் எல்லாம் தூக்கும்.
யோ அடி அடின்னு அடிக்கிறேன், என்ன பண்ணிட்டான் அவன்? செம்ம ரெண்டா
செந்தில் ப்ரோ கேட்டியா? தூக்கு தான்.
எனக்கு என்னவோ அநேகமாக அப்பார்ட்ஸில் ஆள் இருக்க மாட்டான்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா வண்டி இங்கேருந்து தான் வந்துச்சு. ஆள் இருக்கான்
இருக்காங்க இருக்கானுங்க ப்ரோ.
இருக்கா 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 இருக்கா.
Walls.
போனேன் என்ன கெட்டோ ப்ரோ.
ப்ரோ. கம்முன்னு வா ப்ரோ, மஜா காட்டுவோம் நம்மளாம். இவன் என்ன சின்ன பையன்.
கார்பெட் கார்பெட் போட்டு மேலே ஏறிடலாம் செந்தில் ப்ரோ. கார்பெட் போட்டு மேலே ஏறிடுவோம்.
அவுட் ஆஃப் ஜோன்ரா மச்சான். அவுட் ஆஃப் ஜோன்ரா.
ஃபைட் எடுக்கிறியா இல்லையா இப்போ?
இன்னும் ஒரு மூணு நிமிஷம் இருக்கு, விடு, அவுட் ஆஃப் போயிடுவோம்.
போடுறா போடுறா கம்முன்னு அடி.
ஆத்தி போடா போட்டா.
கமலே வா கமலே, மாலையில் அவன் செத்துட்டான்.
முடிச்சு முடிச்சு நான் தான்
இல்லை இல்லை ஆள் இருக்கான், இன்னும் மூணு பேர் இருக்கானு.
எகிரியா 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 எகிரக்கூடாது,
ஒரு நாக்
அட
எகிரவே கூடாது.
கமலே மேலே ஒரே ஒரு ஆள் கமலே. யாருமே வரலையே கமலே. பேக்கப்பு ரீகாலுக்கு. ஓ ஐயோ ரீகால் முடிஞ்சிருச்சு கமலே. ஒரே ஒருத்தன் கில்லி சூட்டு, அவன் ஒன் ஹெச்பி தெரியுமா,
கீழே விழுந்து அவனே செத்துட்டான்.
செத்துட்டான்.
கீழே விழுந்து அவனே செத்துட்டான்.
ம்
உன்னை முடிச்சிட்டானா
ம் என்னை அழுத்தி பிடிச்சிட்டான் அவன். யூஎம்பி படுத்துட்டான் அவன்.
இவரு? நந்தா ப்ரோ மேல வந்தாரே ப்ரோ.
ப்ரோ என்ன ப்ரோ இந்த பில்டிங் இந்த பில்டிங்ல இந்த பில்டிங்க்கு போர்ட்டல் ஒர்க் ஆக மாட்டேங்குது
ஆகாது ப்ரோ, அது ஒரு இம்சை பிடிச்சது. ஏன்னா இங்கேருந்து போடுங்களேன் ஒர்க் ஆகும்.
இது எப்படி ப்ரோ ப்ரோ? இது இது ஹை ரிட்ஜ், அது லோ ரிட்ஜ் ப்ரோ. எப்படி ப்ரோ ஒர்க் ஆகும்? என்ன ப்ரோ பேசுற?
இல்லை இல்லை கமலே, ஹை ரிட்ஜ் லோ ரிட்ஜாக இருந்தாலும் ஒர்க் ஆகும்.
ப்ரோ? கிரீன் கலர் காட்டுது ப்ரோ, காட்டுது ப்ரோ, ஆனா ஒர்க் ஆக மாட்டேங்குது.
கொஞ்சம் யோசிச்சு ஏறி இருக்கலாமோ. திட்டு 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 திட்டுன்னு போயிட்டான் உள்ள. சரி, இன்னும் பாஞ்சு பேர்.
வேணாம் ப்ரோ,
என்கிட்ட ஏஎம்ஆர் இருந்துச்சு பாருங்க. வெட்டுப்புலி ப்ரோ
வேணாம் ப்ரோ, வேணாம் ப்ரோ.
கண்ணுக்குடா.
ஏஎம்ஆர்.